அன்புக்குரியவர்களே, ஒரு கோபக்கார ஜமீன்தார் இருந்தார். அவரிடம் சிறிதளவு நிலம் வாங்கினான் ஒரு தோட்டக்காரன். அதில் காய்கறி செடிகளை பயிரிட்டான். காய்கறிகள் விளைந்து வரும் நேரத்தில் அந்த இளங்காய்கறிகளை தின்ன ஒரு முயல் விரும்பி வந்தது. அந்த முயலை விரட்டுவதற்காக அந்த தோட்டக்காரன் பல பல தந்திரங்களை செய்தான். ஆனால் முயல் எதிலும் பிடிபடவில்லை. நேராக ஜமீன்தாரிடம் சென்று முறையிட்டான். ஜமீன்தார் மிகுந்த கோபம் அடைந்தார். நாளை காலையில் நான் என் வேட்டை நாய்களை அழைத்து கொண்டு வேட்டைக்காரன் நண்பர்கள் வேலைக்காரர்கள் புடைசூழ வருகிறேன், நீ எதற்கும் கவலைப்படாதே, தோட்டத்துக்கு போ என்று சொல்லி அவனை அனுப்பி வைத்தார். அவர்கள் பெரிய பட்டாளமாக மறுநாளிலே வந்தார்கள். அத்தனை பேருக்கும் தன் நிலத்தில் விளைந்த பழங்கள், கிழங்குகள் ஆகியவற்றை தந்து உபசரித்து தாகத்துக்கு நீர்மோர் ஆகியவை தந்தான். ஜமீன்தாரும் அவர் படையினரும் சந்தோஷமடைந்தார்கள். வேட்டைக்காரர்கள் கொம்புகளை ஊதி ஆர்ப்பாட்டம் செய்தனர். ஜமீன்தார் தன் கையில் இருந்த வேட்டை நாய்களை நாலா பக்கமும் செல்லுமாறு அனுப்பி வைத்தார். நாய்கள் ஆக்ரோஷத்துடன் பாய்ந்து சென்றன. ஒரு செடியின் மறைவிலே பயந்திருந்த முயல் தோட்டத்துக்கு வெளியே பாய்ந்து போய்விட்டது. இதை கவனிக்காத இவர்கள் நாலா பக்கமும் ஓட ஆரம்பிக்கிறார்கள். எல்லாரும் ஜமீன்தாரை பின்தொடர்ந்து செல்லுகின்றனர். இவர்களின் இந்த தொடர் செயலினால் தோட்டத்துக்குள் அவன் இட்டிருந்த காய்கறி செடிகளும் வேலிகளும் முற்றாக அழிந்து போயின. தோட்டக்காரன் தலையில் கை வைத்து கொண்டு அமர்ந்தான். ஒரே ஒரு முயலை வேட்டையாடுவதற்காக கோபக்கார ஜமீன்தார் பட்டாளத்துக்கே விருந்து வைத்தது போதாது என்று தோட்டம் அழிந்து போனதே. இதையெல்லாம் கவனித்த தோட்டக்காரன் புத்தி வர பெற்றான். அவன் தனக்குள் சிந்தித்தான், ஒரு அற்ப முயலை கொல்ல நான் என் தகுதிக்கு மீறிய கோபக்காரரோடு உடன்பட்டதினாலே எவ்வளவு பெரிய பைத்தியக்காரத்தனமான செயலை நான் செய்துவிட்டேன். என் தோட்டம் முழுவதுமாய் அழிந்து போனதே. இந்த ஒரு முயலை போல் இன்னும் 1000 முயல்கள் சேர்ந்து வந்து என் தோட்டத்திற்குள் புகுந்திருந்தால் கூட இவ்வளவு நஷ்டத்தை ஏற்படுத்தியிருக்க மாட்டாதே என்று சொல்லி நொந்து கொண்டான். நீதிமொழிகள் 22ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம் சொல்கிறது, கோபக்காரனுக்கு தோழனாகாதே, உக்கிரமுள்ள மனுஷனோடே நடவாதே என்பதாக. வாழ்த்துக்களுடன் ஜார்ஜ்.